நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அவங்க கார்லேருந்து இறங்குறத வந்துட்டு பார்த்ததுமே ராஜா குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அபிராமி கூட சேர்ந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா முதல்ல அந்த குட்டி பொண்ணு, அதுக்கடுத்து இந்த திக்கா ராகினி அவங்க தங்கச்சி, அப்புறம் எல்லாருக்குமே மியூசிக்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக தான் நம்ம ரேவதி இறங்குறாங்க. ரேவதிக்கு ஹீரோயினிக்கு உண்டான மியூசிக்கை போடுறாங்க. அபிராமி வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நாலு அவங்க அண்ணன் பொண்ணுங்களே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் 4 பேர் சேர்ந்து உள்ளே வராங்க. கார்த்தி வந்துட்டு எங்கே அம்மா இருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு ரேவதி என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை முந்திரிக்கொட்டை உங்ககிட்டலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிடு, சை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 4 பேர் வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக போயிடுறாங்க. அப்புறம் கார்த்தி வந்துட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அம்மா இப்போ போய் கார்த்திக்கிட்ட பேசலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆ இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கார்த்தி அப்படின்ற மாதிரி கூப்பிட கார்த்தி டக்குன்னு வந்துட்டு பார்த்துடுறாங்க. அபிராமி உங்களை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துக்கு வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. என்னம்மா இது கோலம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ என் பையன் வந்துட்டு பணக்காரனா இல்லையே, வேலை தானே பார்க்குறான், வேலை பார்க்குறவங்களோட அம்மா இப்படி தானே இருப்பாங்க, அதனால தான் நானும் அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேனேப்பா, நீ எப்போ என் அண்ணனை பற்றி சொன்னையோ எனக்கு அப்பையிலேருந்தே எங்கள் அண்ணனையும் அண்ணன் பிள்ளைங்களையும் பார்க்கணுன்னு மனசுக்குள்ளே ஒரே ஆதங்கம்ப்பா, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன். இவ்வளோ நாளாக அண்ணனை நம்மளை பற்றி நினைக்காம இருந்தா ஏதோ குடும்பங்குட்டியோட சந்தோஷமாக இருக்கட்டும் தான் நினச்சேன். ஆனால் எப்போ எங்களை பற்றிலாம் நினச்சி கவலைப்படுறான்னு சொல்லிட்டு நீ சொன்னையோ அப்போயே என்னால் நிம்மதியாக இருக்க முடியலப்பா, அதான் பார்க்கணுன்னு கிளம்பி வந்துட்டேன். உங்ககிட்ட கேட்டால் நீ வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன், அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் இங்கே வர வேண்டான்றது என்னோட எண்ணம் கிடையாதுமா, ஆனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், அதுக்காண்டி தான் பார்த்தேன். நான் யாருன்னு இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது, நான் வந்துட்டு இங்கே வேலைக்கார மாதிரி தானே உங்கள் வீட்டில் இருக்கேன், எப்படியாவது குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும் அதாம்மா என்னோட எண்ணம் அப்படின்னு சொல்ல, என் பையன் எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சிருவான், அது எனக்கு நல்லா தெரியும். சரி சரி அந்த 4 பேருமே என் அண்ணனோட பிள்ளைங்களாப்பா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அப்படின்றாங்க. ஒவ்வொருத்தங்களை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அந்த பொண்ணு யாருப்பா அப்படின்னு சொல்லி ரேவதியை பற்றி கேட்குறாங்க. ரேவதி அப்போ தான் விளக்கேற்றுறாங்க. அவங்க பேர் தாம்மா ரேவதி, அவங்களோட 3வது பொண்ணு அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்ததுமே ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா ஆனால் அவங்களுக்கு பணக்காரங்கனாலே பிடிக்காதான் அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிற அப்படின்னதும், ஆமாம் அவங்க அம்மா அப்படி இருக்காங்கல்ல அதனால பணக்காரங்களையால வெறுக்கிறாங்களாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு ரேவதியவே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பார்த்துட்டே அப்படியே மனசுக்குள்ளே வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சரிம்மா இப்போ நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னப்பா இப்படி சொல்லிட்டா, அப்போ நான் பேச வேணாமா உங்ககிட்ட அப்படின்னு சொல்ல, எம்மா இது நல்லா போச்சே, பார்க்கணுன்னு சொன்னீங்க பார்த்தாச்சு அவ்வளோதான், இனி எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ தான் நான் வந்துட்டு பணக்கார அபிராமி மாதிரியா தெரியுது, உன்னோட அம்மா மாதிரி தானே தெரியுது, இப்போ கூட்டு போய் பேசலாம்ல அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காயே போய் நின்றுட்டு இருக்காங்க. எம்மா நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லா தெரியுதுமா, ஆனால் நீங்கள் வந்துட்டு ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க, இப்போ போய் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வருமா, நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க அப்புறம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் அந்த ராஜா தானே அவன் எங்கே அப்படின்னு சொல்ல, இப்போ அவனெல்லாம் எதுவும் சொல்லாத, நான் தான் வந்துட்டு அவங்கள பார்க்கணுன்னு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு உன்னோட யாவுமாவும் இருந்துச்சு, வீடே வெறிச்சோடி இருக்குப்பா, ஆமாம் அருண் ஆனந்தெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்க, கார்த்தி வந்துட்டு அவங்க இங்கே ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க, நாங்கள் வந்துட்டு இன்னார் வீட்டு ஆள் தான் சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரிப்பா அவங்கக்கிட்ட பேச வைப்பா போப்பா, அதனால தான்ப்பா நான் இப்படி மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வண்டி எடுக்கிற போகிறாங்க. இந்த திக்கம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கே அந்த டிரைவர் இன்னும் ஆளை காணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. அடுத்து வந்துட்டு அபிராமி அந்த 4 பொண்ணுங்கிட்ட பேசுகிறது, அதுக்கடுத்து ரேவதி ரொம்ப அன்பாக பேசுகிறது, ரேவதி பேசுகிறது அபிராமிக்கு பிடிச்சி போய் கார்த்திக் கட்டி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது, இந்த மாதிரி தான் சீன் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அபிராமி அவங்க பார்த்த பார்வையிலே வந்துட்டு அதுதான் தெரிஞ்சிச்சு, இந்த பொண்ணு யாருப்பா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கேட்குறப்போ கண்டிப்பாக அபிராமி அவங்க ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்துட்டு அழகாக கலராக இருந்தால் பிடிக்கும்ல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.